ஆ வணக்கம் ப்ரோ. இப்போ நம்ம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா அமீர்டெக்ஸ். அமீர்டெக்ஸ் கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிங்காரத்தோப்புல கேரளா மிஸ் ஹோட்டல் இருக்கும், அது பக்கத்துல தான் ஜி. நம்ம கடைக்கு வரணும்னா பார்த்தீங்கன்னா நீங்க ஜங்ஷன்ல இறங்குனீங்கன்னா சிங்காரத்தோப்புன்னு கேட்டீங்கன்னா இறக்கி விட்டுருவாங்க. அங்கேருந்து கேரளா மிஸ் பக்கத்துல அமீர்டெக்ஸ்னு கேட்டாலே எல்லாமே சொல்லுவாங்க, வந்துடலாம். அப்படி இல்லை சத்திரத்துல இறங்குனீங்கன்னா அங்கேருந்து நீங்க கேட்டாலும் சொல்லுவாங்க. சிங்காரத்தோப்பு ஸ்டாப் தான் மெயின் ஸ்டாப் சிங்காரத்தோப்பு. அதுல இருந்து உள்ள வந்தீங்கன்னா கேரளா மிஸ் ஹோட்டலுக்கு பக்கத்துல அமீர்டெக்ஸ். நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா Calcutta item, Bombay item, Delhi item, Nagpur item, அது மட்டும் இல்லாம லூதியானா ஐட்டம், எல்லா ஐட்டமும் பார்த்தீங்கன்னா ஹோல்சேலா பண்ணிட்டு இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல் எல்லா ஊருங்களுக்கும் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். இங்க லோக்கல்ல இருக்க கடைங்களுக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். அது இல்லாம வெளியூருங்களுக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். அது இல்லாம மலேசியா, ஸ்ரீலங்கா அது மாதிரி ஊருங்களுக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். நம்மள்ட்ட உள்ள கலெக்ஷன்ஸ் என்னென்னவோ, இப்போ தீபாவளிக்கு கரண்டா என்னென்ன ரேட்டு என்னென்ன ஐட்டம் வந்திருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் சாம்பிள் மட்டும் ஒரு வீடியோ பார்க்க போறோம். அவங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆ வணக்கம். நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா விலை கம்மி இல்லாம விலை கூட இல்லை, அதாவது ஷோரூம் ஐட்டம் வைப்பாங்களே, ஷோரூம்ல விற்கிற மாதிரி அதுக்கு தேவையான ஐட்டம் என்னென்ன ஐட்டமோ அது என்ன ரேஞ்சில் இருக்கு, எப்படியாப்பட்ட மாடல் இருக்கு, அது எல்லாமே இதுல பார்க்க போறோம் இந்த வீடியோல. இப்போ நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா பதினாறு பதினெட்டு இருபது மூணு சைஸ் வரும். இது ஃபேன்சி சுடிதாரு. இதுல பாத்தீங்கன்னா இது எல்லாமே கேட்லாக் பீஸ் இந்த மாதிரி பேட்டர்ன்ல வந்துடும். பேண்ட்டு ஷால் எல்லாமே செட்டா வந்துடும். கலர்ஸ் பாத்தீங்கன்னா நாலு கலர்ஸ் வந்துடும். இது மாதிரி எல்லோ, பிங்க்கு, கிரீனு, கத்திரி கலர், மொத்தம் நாலு கலர் வரும் இந்த செட்டுக்கு. இந்த ரேஞ்சு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தஞ்சு. இந்த இது இந்த பேக் பேக் பேக். அடுத்து பார்க்கறது பார்த்தீங்கன்னா சோலி, நெட்டுலேயே சோலி. இது ஃபுல் ஃபேன்சியாக வரும். இதுக்கு பார்த்தீங்கன்னா டாப்பு, ஸ்கெட்டு, இந்த மாதிரி ஹேண்ட் பேக்கோட வந்துடும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா மூணு கலர்ஸ் வரும், ஆறு பீஸ் வரும். சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறு பதினெட்டு இருபது, அதுக்கப்புறம் இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தாறு, மொத்தம் மூணு ரெண்டு செட் ஆஃப் சைஸஸ் வரும். பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு பீஸ் வரும், மூணு கலர்ஸ் வந்துடும். ரேஞ்சு பார்த்தீங்கன்னா த்ரீ எயிட்டி வரும். அடுத்து நம்ம பார்க்கறது வந்து பட்டியாலா பேண்ட் டைப்பு. இதுலயும் பார்த்தீங்கன்னா மூணு கலர்ஸ் வரும், ஆறு பீசஸ் வரும். இந்த மாதிரி கேட்லாக் பீஸ் வந்துடும். இந்த மாதிரி பேட்டர்ன்ல வரும். பேண்ட் தனியா, டாப் தனியா, இது தனியா. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மூணு கலர்ஸ் வந்துடும். ரேஞ்சு ரேஞ்சு பார்த்தீங்கன்னா ஃபோர் எயிட்டி வரும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறுல இருந்து முப்பது சைஸ் வரைக்கும் உள்ள சுடிதாரு. இது பேண்ட் ஷால் எல்லாமே செட் ஆகும். இதுலயே முப்பத்தி ரெண்டு டு முப்பத்தி ஆறு இருக்கு, முப்பத்தெட்டு நாற்பது இருக்கு. இதுலயும் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு கலர்ஸ் வந்துடும். பிங்க்கு, ஒயிட்டு, எல்லோ, இந்த கிரீனு எல்லாமே சேர்த்து நாலு கலர் வரும். எல்லாமே ஷோரூம் பீஸ், எல்லாமே கேட்லாக் பீஸ். பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு பீஸ் வரும், நாலு கலர்ஸ் வந்துடும். எல்லாமே சைஸ் பார்த்தீங்கன்னா ப்ராப்பரா இருக்கும். இருபத்தி ஆறுனா இருபத்தி ஆறு சைஸ் பக்காவா இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் கட் மாடலு. இப்போ அதிகமாக ரன்னிங்ல உள்ளது. த்ரீ பீஸ் செட்டு. இது பார்த்தீங்கன்னா பேண்ட்டு, டாப்பு, இதுக்கு ஷாலு அப்படியே செட்டாக வந்துடும். இந்த இந்த கேட்லாக் பாருங்க, இந்த கேட்லாக்ல உள்ள மாதிரி இந்த மாதிரி ஷாலு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு கலர்ஸ் வந்துடும். பாக்ஸுக்கு ஆறு பீஸ் வரும். இருபத்தி ஆறு டு முப்பது, முப்பத்தி ரெண்டு முப்பத்தாறு எக்ஸ்எல், அதே மாதிரி செட் ஆஃப் சைஸஸ் வரும். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபது ரூபா வரும். இருபத்தி ஆறு டு முப்பது பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபது ரூபா வரும். ஷால் நல்லா ஃபேன்சியாக வரும். இந்த பேட்டர்ன்ல வந்து.
இப்போ இது அதுலேயே பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒர்க்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா த்ரீ பீஸ் செட்டு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்கு ஆறு பீஸ் வரும். மூணு நாலு கலர்ஸ் வந்துடும். ஒரு செட்டுக்கு வந்து நாலு கலர்ஸ் வந்துடும். செட் ஆஃப் சைசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இதுலேயே போட்டிருக்கும் பாருங்க. இதில் அவைலபிள் உள்ள சைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தாறு முப்பது, முப்பத்தி ரெண்டு முப்பத்தாறு, முப்பத்தெட்டு நாற்பது. இந்த செட்லாம் உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பீஸ் பேக்கிங், இந்த மாதிரி பாக்ஸ் பேக்கிங் வந்துடும். ஒவ்வொரு பீஸுக்குமே ஒவ்வொரு பேக்கிங் வந்து ஆறு பீஸ் பேக்கிங் வந்துடும். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா ஃபைவ் செவன்ட்டி வரும். நெக்ஸ்ட் பார்க்குறது இப்போ தீபாவளி ஃபுல்லாமே இந்த மாடல் தான்க்கா. இப்போ தீபாவளி கலெக்ஷன்ஸ் பார்த்தோம்னா த்ரீ பீஸ் செட் இந்த மாடல் தான், அனார்கலி மாடல்பாங்க. பாருங்க, இந்த மாதிரி பேட்டர்ன் தான். ஒரு பாக்ஸுக்கு நாலு கலர் ஆறு பீஸ் வந்துடும். ஷால்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாமே digital print with work item தான். பா கேட்டலாக் பார்த்தீங்கன்னா தெரியும். இதுலேயும் அவைலபிள் உள்ள சைசஸ் பார்த்தீங்கன்னா இதுலேயே இப்போ இருபத்தாறு முப்பது, முப்பத்தி ரெண்டு முப்பத்தாறு, முப்பத்தெட்டு நாற்பது. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இதுல கேட்டலாக்லேயே இருக்கும். நாலு கலர்ஸ் வந்துடும். இதுவும் பேக்கிங் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் பாக்ஸ் ஐட்டம். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா இருபத்தாறு முப்பது வந்து அறுநூத்தி இருபது ரூபா வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஒர்க்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க்கில் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா சராரா மாடலு. ஃபுல் பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஃபுல்லாக மூணு அடுக்கு வச்சு வந்துடும். இந்த இந்த பேட்டர்னில் வரும். பேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சராரா டைப்ல வரும். அடுக்கு ரெண்டு அடுக்கு வந்துடும், வித் ஷால் வந்துடும். இதுவும் பார்த்தீங்கன்னா நாலு கலர்ஸ் வரும். ஒரு பாக்ஸுக்கு ஆறு பீஸ் வரும். சைசஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தாறு முப்பது, முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு, முப்பத்தெட்டு நாற்பது இந்த சைசஸ்லாம் அவைலபிள் இருக்கு. இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா எழுநூத்தி நாற்பத்தி மூணு ரூபா வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி சிங்கிள் பீஸ் பேக்கிங் தான். இது எல்லாமே ஷோரூம் ஐட்டம். எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய கடைங்கள்ல எல்லாமே ஷோரூம் ஐட்டம். நீங்க வாங்கிட்டு போனீங்கன்னா நல்லா மார்ஜின் வச்சு விற்கலாம். நல்லா ஃபுல் ஒர்க்கு தான். பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒர்க்கு தான். இது எல்லாமே உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் வச்சு விற்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆஃப் சாரி மாடலு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்கு ஆறு பீஸ் வரும். இதுவும் உங்களுக்கு சிங்கிள் பீஸ் பாக்ஸ் ஐட்டம். நல்லா அப்படியே ரெடிமேடாகவே இருக்கும். அப்படியே நீ இந்த ஷால் மட்டும் இப்படி எடுத்து போட்டீங்கன்னா அப்படியே ஆஃப் சாரி மாதிரியே ஆயிரும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நாலு கலர்ஸ் வந்துடும். பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு பீஸ் வரும். இதுலேயே செட் ஆஃப் சைசஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தாறு முப்பது, முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு, முப்பத்தெட்டு நாற்பது இந்த சைஸ்லாம் அவைலபிள் இருக்கு. இது மாதிரி இந்த மாதிரி சிங்கிள் பீஸ் பாக்ஸ் ஐட்டம். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா ஃபைவ் செவன்ட்டி வரும். இருபத்தி ஆறு முப்பது, இருபத்தி ஆறுங்கிறது நீங்கள் ஒரு ஆறு வயசு ஏழு வயசுக்கு தாராளமாக கொடுக்கலாம். நீங்கள் சேல்ஸ் பண்ணுறதுன்னா அந்த ரேட்டுக்கு கொடுக்கலாம்.
நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா டிஷ்யூ ஃப்ராகு. இது பார்த்தீங்கன்னா சைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தாறு முப்பது, முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு, முப்பத்தெட்டு நாற்பது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கேட்லாக் பீஸு. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு கலர்ஸ் வந்துடும். சைஸஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுலேயே நான் மென்ஷன் மென்ஷன் பண்ணி சொல்லியிருப்பேன். இதே உங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கலாம். ஒரு பாக்ஸில் ஆறு பீஸ் வரும். அப்படி தான் ஹோல்சேல் மட்டும்தான், ரீட்டைல் நம்ம பண்ணுறது கிடையாது, ஹோல்சேல் மட்டும்தான். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா அதுலேயே அனார்கலி மாடல்லே வேறு பேட்டர்ன். இது ஃபுல்லாமே உங்களுக்கு ஒர்க்கு வித் பேண்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரைட் கட் பேண்ட்ல தான் வரும். த்ரீ பீஸ் செட்டு. ஷாலும் பார்த்தீங்கன்னா அங்கே ஃபேன்சி ஷால் தான் வரும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இருபத்தாறு முப்பது, முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலுன்னு வரும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா வரும். இது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா விலை கூட விலை கம்மி இப்போ எல்லாமே காமிச்சிக்கிறது எல்லாமே கல்கத்தா ஐட்டத்துலேயே கொஞ்சம் ஃபேன்சி நல்லா ஷோரூம் ஐட்டம் தான் காமிச்சிருக்கோம். இது இல்லாமல் பாம்பே ஐட்டம் இருக்குது, டெல்லி ஐட்டம் இருக்குது, நாக்பூர் ஐட்டம் இருக்குது. அது உங்களுக்கு இன்னும் வீடியோல காமிக்கல. நீ அடுத்தடுத்து வரப்போகிற வீடியோலேயே இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு காமிப்போம். உங்களுக்கு எவ்வளவு தூரம் உங்களுக்கு பண்ணி கொடுக்க முடியுமோ உங்களுக்கு பண்ணி தருவோம். அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடியே இதுக்கு ரேஞ்சு கம்மியில எதிர்பார்க்குறவங்களுக்கு இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோ போட்டிருக்கோம். அதுல பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரேஞ்சு கம்மி, ஸ்டார்டிங் ரேட்டு உங்களுக்கு எந்த அளவுல உங்களுக்கு செட் ஆகுமோ அந்த ரேட்டுக்குள்ள வீடியோலாம் போட்டிருக்கோம். அது நம்ம சேனல்ல இருக்கு. இந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க. அதே மாதிரி நம்ம வீடியோ நம்ம சேனலை லைக் பண்ணாதவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாமே கண்டிப்பா பண்ணிருங்க. பண்ணீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய பெனிஃபிட். அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க சர்க்கிள்ல கடை வச்சிருக்காங்க, உங்க ஃபேமிலியில இனிமேட்டு பிசினஸ் பண்ண போறாங்க, இனிமேட்டு இனிமேல் டெக்ஸ்டைலுக்கு வர போறாங்க, அவங்களுக்குலாம் நம்மளோட வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாம கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி பாத்துருங்க.